குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. நமக்கு நமது இந்த வருடம் முழுவதும் நமக்கு இருக்கின்ற முக்கிய ஒரு இது வந்து ஏழு குதிரைகள் அப்படியே ஓடுற மாதிரி இருக்கணும். நம்ம எப்பொழுதுமே நம்ம வீட்டில் இருக்கோம். வாஸ்து இதுபடி நமது இந்த ஏழு குதிரைகள் ஓடுற மாதிரி நம்ம வீட்டை பார்த்து இருக்கணும், வெளியில் பார்த்து இருக்கக்கூடாது. அதனால் ஏழு குதிரைகள் ஓடுகின்ற மாதிரி இருப்பது நமது வீட்டில் மிக மிக சிறப்பான ஒன்று. அதே மாதிரி ஏழு குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் சூரிய பகவான் ஆதித்ய ஹிருதயம். அந்த ஏழு குதிரைகளே வந்து சூரிய பகவானினுடைய அம்சம்தான். நாம் அது வெளியே பார்த்து இருக்கக்கூடாது, வீட்டை பார்த்து இருக்க வேண்டும். இப்போ இதாகுதுங்களா? அதனால் இந்த ஒரு அரிய ஒரு இதை வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாம் ஏற்கனவே தெரியும், இந்த வருடம் முழுவதும் நாம் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் வந்து இல்லை, இங்கே இருந்தால் தான் நல்லா தெரியுது. ம் ஆகையினால் அந்த நமது நாளைக்கு வந்து சுப முகூர்த்த நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து என்ன விசேஷம்னா, அதாவது இன்று என்ன விசேஷம்னா சுப முகூர்த்த நாள். ஆடி மாதம் பிறக்கப் போகிறது. ஆடி ஒன்றாம் நாள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனிக்கிழமை ஆடி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இருங்க, ஆடி ஒன்று வியாழக்கிழமை. ஆடி மாதம் ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை. இவ்வளவு அழகான ஒரு படங்களை நாம் வீட்டில் வைத்து கொண்டிருப்பது மிக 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 நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அவருக்குரிய தானியம் கோதுமை. ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சூர்யா போற்றி, சந்திரா போற்றி. நமது வீட்டில் இருக்க வேண்டிய மிக அதி அற்புதமான இந்த வருடம் முழுவதும் இருக்க வேண்டிய இரண்டு படங்கள்னால் இதுதான். நிச்சயமாக இதை நம்ம வீட்டில் வைக்கணும்.
சூரிய பகவானின் அம்சமாகத்தான் அந்த ஏழு குதிரைகள் வாஸ்துவின்படி இருக்க வேண்டும். ஒன்று மட்டும் இருக்கக்கூடாது, ஒன்று ஆறு அந்த மாதிரி இந்த ஏழு குதிரை வெறும் இருபது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கினது வெறும் இருபது ரூபா தான் அந்த இதில் விற்கிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாக இரநூறு முந்நூறுன்னு போட வெறும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு அந்த இது. வெறும் இருபது ரூபா தான் நான் வாங்கினேன். முப்பது ரூபா சொன்னாங்க, அப்புறம் இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க அந்த அம்மா. உங்களுக்கு அப்படி ஏதாவது வேணும்னா கூட சொல்லுங்கள், நான் வாங்கி அனுப்புகிறேன். என் காசெல்லாம் வேண்டாம், நான் அதாவது நான் அந்த அனுப்புகிற சார்ஜு அதை மட்டும் இது பண்ண. ஒரு படம் இருபது ரூபா தான் இருந்துச்சு. முப்பது ரூபா சொன்னாங்க. இப்போ பத்து ரூபாய் ஏறி இருந்தாலும் மீறி போனால் முப்பது ரூபா தான். அதனால் இதை நிச்சயமாக நீங்கள் வீட்டில் வைங்க. சூர்யா போற்றி, சூர்யா போற்றி, சூரிய பகவானே போற்றி, சூரிய பகவானே போற்றி. ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். சூரிய தசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரம் நடக்கிறவங்க ஆதித்ய ஹிருதயம் இந்த வருடம் முழுவதுமே நம்ம பண்ணணும். இருந்தாலும் இவங்க செய்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த புத்தகத்தை வீட்டில் வாங்கி வச்சு நீங்கள் பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், ஆதித்ய ஹிருதயம் ப சகல ஐஸ்வர்யங்களும் தரும் ஆதித்ய ஹிருதயம். நம்ம வீட்டில் செல்வம் சேரும், பிரச்சனைகள் தீரும். சூரிய பகவான் வந்து நமது திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இது குழந்தை பாக்கியம், செல்வம், தைரியம் வரும். அரசாங்க புத்தியாக மெயினாக கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சலுகைகள் வேணுமா? சூரிய பகவான் வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணணும். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் உச்சமாக இருந்தால் நிச்சயமாக அரசாங்க சம்பந்தப்பட்ட சலுகைகள், அரசாங்க வேலை அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். நம்ம ஹிருதயத்திலே எழுந்திருக்கும் அந்த சூரிய பகவானை வழிபாடு செய்து இந்த இதை நாம் வீட்டில் வைப்போம். இருங்க, இங்கே பாருங்க, அழகாக ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு குதிரை மட்டும் வச்சு அதெல்லாம் செய்யக்கூடாது. வீட்டில் வந்து நாம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான அற்புத இரண்டு படங்கள் சூரிய பகவான்.
சூரிய வம்சத்திலே பிறந்தவர் தான் ராமர். அதி அற்புதமான இரண்டு படங்கள். நமக்கு எப்பொழுதுமே நம்ம வந்து தினமும் வழிபாடு பண்ணுவோம். இருந்தாலும் தினம் பாராயணம் செய்ய வேண்டிய இது வந்து ஆதித்ய ஹிருதயம், சூரிய பகவான் வழிபாடு. இந்த இரண்டும் நம் வீட்டில் இருக்க வேண்டிய அதிமுக்கியமான இரண்டு படங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய சாட்சி அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த குதிரைகள். அதாவது வடகிழக்கு மூலை வந்து வாஸ்துங்கிறது வந்து வடகிழக்கு மூலை, வடகிழக்கு மூலை சுத்தமாக இருக்க வேண்டும். அங்கு அதாவது வெயிட்டான பொருளை அங்கே வைக்கக்கூடாது. நம் வீட்டில் மிக மிக முக்கியமான ஒரு இது வந்து அதுதான். அந்த இடத்த சுத்தமாக வச்சுருந்து நம் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. அதிர்ஷ்டம் நம் கையில், வெற்றி நம் கையில். நமக்கு சூரிய பகவானை வழிபாடு பண்ணோன்னா நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள், படிப்பு, நல்ல ஒரு புத்தி, நல்ல ஒரு அறிவு கூர்மை, நல்ல ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள்லாம் நமக்கு நல்லா வரும்.
ஓகே ஃப்ரெண்ட், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.